அமலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. அதுக்கப்புறம் விமலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. அமலன், விமலன், நிமலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இதுக்கு மேல நிர்மலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. நாலுமே ஒரே அர்த்தம் தான் குறிக்கும். சுத்தமானவன் அப்படின்னு தான் குறிக்கும். ஆனா இந்த நாலு அர்த்தத்துக்கு நாலு பேருக்குள்ளேயும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கு. அமலன் அப்படின்னா தான் சுத்தமா இருக்கிறதுக்கு பேர் அமலன். விமலன் அப்படின்னா யாரு அப்படின்னா தன்னிடம் யாரெல்லாம் தொடர்புக்கு வராங்களோ அவங்கள என்ன பண்ணிடுவார் இவரு? சுத்தப்படுத்திட்டார். அதனால அவருக்கு பேரு விமலன். நிமலன் அப்படின்னா சுத்தப்படுத்துறாரு, நம்ம கிட்ட ஏதாவது காசு வாங்கிட்டு ஏதாவது நம்ம கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு சுத்தப்படுத்துறாரா? கிடையாது. அவர் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம என்ன பண்றார்? நம்மள சுத்தப்படுத்துறார். அதனால அவருக்கு பேரு விமலன் அப்படின்னு சொல்லி சொல்றார். நிர்மலன் அப்படின்னா சரி எதிர்பார்ப்பு இல்லாம பண்றாரு, நம்ம போய் அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி தலையில நின்னு அப்படி போய் அவர்கிட்ட கெஞ்சவே தேவையில்லையா. பகவானே பார்த்து என்ன பண்றாரு? நம்மை அவர் விருப்பப்பட்டு அவர் சந்தோஷத்துக்காக என்ன பண்றார்? நம்மள தூய்மைப்படுத்துறார். நாம் பக்தி எதற்காக செய்யறோம் அப்படின்னா நம்முடைய சந்தோஷத்திற்காக கிடையாது, பகவானுடைய சந்தோஷத்திற்காக. இதை புரிஞ்சுக்கணும் நம்ம என்னைக்குமே. நான் பக்தி செய்து எதற்காக தூய்மை அடைய நினைக்கிறேன்? பகவான் அப்பதான் சந்தோஷமா இருப்பார். நான் ஏன் தூய்மையா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படிங்கிறது கிடையாது. நான் தூய்மையா இருந்தாதான் யார் சந்தோஷமா இருப்பாரு? பகவான் சந்தோஷமா இருப்பார். நான் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருந்தாதான் பகவான் சந்தோஷமா இருப்பார். அதனால பகவான் என்ன பண்றார்? தன்னுடைய சந்தோஷத்திற்காக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னோடு தொடர்பு வரக்கூடிய எல்லாரையும் சுத்தப்படுத்துறதுனால அவனுக்கு பேரு நிர்மலன் அப்படின்ற பேர் சொல்றார். சோ இப்படி.